ஜயத்யாஸ்ரிதசந்திராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசபாய். இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number thirty nine and forty சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்களை பார்க்க இருக்கோம். இந்த ரெண்டு ஸ்லோகத்தோட ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய பாலகாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் முதல் பகுதியானது முடிய போறது. அதுல மொத்தம் நாற்பது ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல இது வரைக்கும் நம்ம முப்பத்தெட்டு ஸ்லோகம் வரைக்கும் பார்த்து முடிச்சிருக்கோம். கடைசியா நம்ம பார்த்தது முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு. என்னென்ன ஸ்லோகங்கள்? தத்தோ தசரதம் தூதைஹி ஆனாய மிதிலாதிபஹ ராமாதிபியஸ்ததஸ்தேபியஹ சீதாத்யாக கன்யகா ததௌ அப்படிங்கிறத பார்த்தோம். அது முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம். என்ன அர்த்தம் அதுக்கு? பிறகு எதன் பிறகு ராமர் அந்த சிவதனுசுன்னு சொல்லக்கூடிய தனுரைஸ்வரம் அப்படிங்கிறத பபஞ்ச உடைத்தார்னு பார்த்தோம். அதன் பிறகு மிதிலாதிபகா ஜனக மகாராஜா என்ன பண்றாருனாக்கா தன்னுடைய தூதர்கள் மூலமாக தசரதரை அழைத்து வரச் செய்து ராமாதிபியஸ்ததஸ்தேபியா ராமர் முதலான ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர் அந்த நால்வருக்கு சீதாத்யாக கன்யகாததௌ சீதா முதலான அந்த நால்வர் இருக்கா இல்லையா, அவள என்ன பண்ணார்? கன்யகாததௌ இந்த கன்யகாதானம் பண்ணி வைக்கிற விஷயங்களை செய்து வைத்தார்னு பார்த்தோம். அதன் பிறகு என்னாச்சு? முப்பத்தி எட்டாவது ஸ்லோகத்துல ததோ குரு நியோகேன கிருத்தோத்வாகா சஹானுஜஹ ராகவோ நிர்யயௌ தேன ஜனகேனோரு மானிதா அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம். ரொம்ப பெருமையான விஷயம். ஜனக மகாராஜா அவருக்கு ரொம்ப என்ன சொல்ற கிரேட்டஸ்ட் மூமெண்ட்னு சொல்லுவா இல்லையா, ரெண்டு பேருக்குமே, தசரதருக்கும் சரி அதே மாதிரி ஜனக மகாராஜாவுக்கும் சரி, அவ பெருமைப்படும்படியான ஒரு விஷயமானது நடந்தது. அப்படி ஏன் அப்படின்னாக்கா நடந்த விஷயம் அந்த மாதிரியான விஷயம். அப்படி ராகவோ நிர்யயௌ தேன ஜனகேனோரு மானிதா, எதனால அது? ததோ குருநியோகேன கிருதோத்வாகா சஹானுஜா. இப்போ ராமருக்கும் பாருங்க, தன்னுடைய சகோதரருடன் குருவின் நியமனப்படி கட்டளையின்படி இந்த விஷயமானது நடைபெற்றது. அப்பேற்பட்ட ராகவஹா ராமருக்கு இந்த விஷயத்தை செய்து தருவதில் ஜனகேனோரு மானிதா ரொம்ப அவருடைய ஜனக மகாராஜாக்கு இது ஒரு பெருமையான விஷயமாக நிகழ்ந்தது.
பெருமைப்படும்படியான விஷயமாக இருந்ததுன்னு பார்த்து முடிச்சோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நம்ம ஸ்லோகம் நம்பர் தேர்ட்டி நைன் அண்ட் ஃபார்ட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு ஸ்லோகங்களை தெரிஞ்சுக்க இருக்கோம். இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் என்ன, அதனுடைய பதச்சேதம் என்ன, அன்வயம், அதே மாதிரி பாவார்த்தம் தாத்பரியம் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் தேர்ட்டி நைன். ததாகர்ணிய தனுர்பங்கம் ஆயாந்தம் ரோஷபீஷணம் விஜித்ய பார்கவம் ராமம் அயோத்தியாம் பிராப ராகவஹ. ததாகர்ணிய தனுர்பங்கம் ஆயாந்தம் ரோஷபீஷணம் விஜித்ய பார்கவம் ராமம் அயோத்தியாம் பிராப ராகவஹ. ராகவஹ ராமஹ அயோத்தியாம் பிராப, அயோத்தியான்னு சொல்லக்கூடிய தன்னுடைய ராஜதானியை வந்தடைந்தார். இதன் பிறகு அப்படின்னாக்கா அவர் அந்த தனுரைஸ்வரம் அப்படிங்கிற சிவதனுசை முறித்தார்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயத்தை ஆகர்ணிய கேட்டு, எதை கேட்டு, தனுர்பங்கம், தனுஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வில்லை அவர் முறித்தார்ன்ற விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே ஆயாந்தம் அங்க வந்தாராம். யார் வந்தார்? ரோஷபீஷணம். அதாவது அவருக்கு பரசுராமர் அப்படிங்கிற பெயர் உண்டு. அவர் யாரு? பார்கவஹா அப்படிங்கிற பெயரை உண்டு. அவர் என்ன பண்றாருனாக்கா அவருக்கு ரொம்ப என்ன சொல்றது, ரோஷபீஷணம், சட்டுன்னு கோபம் வந்துடும் அவருக்கு. யாருக்கு? பரசுராமர். அவர் அங்க வராராம் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு. அப்ப அவ ரெண்டு பேருக்குள்ள ஒரு யுத்தம் நடக்கிறதா சொல்றா. அதுல விஜித்ய, யாரை? பார்கவம் விஜித்ய, அந்த அப்படி வந்த கோபப்பட்டு வந்த அந்த பரசுராமரை ஜெயித்த பிறகு ராமம் ராமர் அயோத்தியாம் பிராப. பார்கவம் ராமம்னா யாரு? பரசுராமருக்கு பேர். அந்த பார்கவம் ராமன் சொல்லக்கூடிய பரசுராமரை விஜித்ய வென்ற பிறகு அயோத்தியாம் பிராப, அயோத்தியாவை வந்தடைந்தார். யாரு? ராகவஹ. ராகவஹனா ராமஹ. பதவிபாகா தத் ஆகர்ணிய தனுர்பங்கம் ஆயாந்தம் ரோஷபீஷணம் விஜித்ய பார்கவம் ராமம் அயோத்தியாம் பிராப ராகவஹ. பதவிபாகः தத் ஆகர்ணிய தனுர்பங்கம் ஆயாந்தம் ரோஷபீஷணம் விஜித்ய பார்கவம் ராமம் அயோத்தியாம் பிராப ராகவஹ இதி பதவிபாகः अथवा பதச்சேதः. அன்வயः தத் தனுர்பங்கம் ஆகர்ணிய, அந்த வில்லை முறித்தார், பங்கம்னா அது முறிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை ஆகர்ணிய கேட்டு ஆயாந்தம் ரோஷபீஷணம், ரொம்ப கோபத்தோட அங்க வந்தாராம். யாரு? பார்கவம் ராமம். பார்கவம் ராமன்னா யாரு? பரசுராமஹா. அந்த பரசுராமர் அங்க வரார். ரொம்ப அவருக்கு கோபம் இல்லையா, தாங்க முடியல. அதனால அங்க வந்து ராமரோட சண்டையிட்டாராம். அப்படி வந்த அந்த ராமரை பரசுராமரை என்ன பண்றார்? விஜித்ய வென்ற யாரு? ராகவஹா, ராகவன். என்ன வருது பாருங்க, பிருகோஹோ அபத்தியம் புமான் இது பார்கவஹ. பிருகோஹோ அபத்தியம் புமான் இது பார்கவஹ. பிருகு அப்படிங்கிறுடைய சன் யார் அவர் அப்படின்னாக்கா பரசுராமர். அவர் அங்க வரார் இல்லையா, அவரை விஜித்ய வென்று அயோத்தியாம் பிராப, அயோத்தியான்னு சொல்லக்கூடிய தன்னுடைய ராஜதானியை அடைந்தார் அப்படிங்கிறது எனது இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தினுடைய அன்வயா. தொடர்ந்து நாம பார்க்க போறது அதனுடைய தாத்பரியம் என்ன, அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கோ, தாத்பரியம். தத்து தனுர்பங்கம் ஆகர்ணிய ஆயாந்தம் ரோஷபீஷணம் பரசுராமம் விஜித்ய ராகவஹ அயோத்தியாம் கதவான். தத்து தனுர்பங்கம் ஆகர்ணிய ஆயாந்தம் ரோஷபீஷணம், ரொம்ப கோபத்தோட அங்க வந்த அந்த பரசுராமம் பரசுராமரை விஜித்ய வென்று ராகவஹ நாம ராமஹ அயோத்தியாம் கதவான், அயோத்தியை சென்றடைந்தார். சரி, வியாக்கரணாம்சங்கள் என்ன இருக்கு? சந்திஹி தத்து பிளஸ் ஆகர்ணிய, என்ன சந்தி அது? ஜஸ்து சந்திஹி. தத்து பிளஸ் ஆகர்ணிய ஜஸ்து சந்திஹி. கிருதந்தாக விஜித்ய வி அப்படிங்கிற உபசர்க பூர்வக ஜி அப்படிங்கிறது கூட என்ன சேர்றது? லியப்பிரத்யா சேர்றது. அதுதான் விஜித்ய அப்படிங்கிற ரூபமானது சித்திக்கிறது. அதே மாதிரி ஆகர்ணிய ஆ அப்படிங்கிற உபசர்க பூர்வக கர்ண பிளஸ் லியப் பிரத்யா சேர்த்தா ஆகர்ணிய அப்படிங்கிறது சித்திக்கிறது. அடுத்தது தத்திதாந்தாக என்ன? பிருகோஹோ கோத்ராபத்தியம் புமான் பார்கவஹா. பிருகோஹோ கோத்ராபத்தியம்னா அந்த பிருகு அப்படிங்கிற முனிவருடைய கோத்திரத்துல வந்ததுனால பார்கவஹா, யாரெல்லாம் அந்த பிருகு அப்படிங்கிற அந்த கோத்திரத்துல வந்துட்டே இருக்காளோ அவருக்கெல்லாம் என்ன பேரு? பார்கவஹான்னு பேரு இல்லையா? இப்படியாக பார்கவம் ராமம் யாரது? பரசுராமம் அப்படிங்கிறத குறிக்கிறது. பிருகோஹோ கோத்ராபத்தியம் புமானு பார்கவஹா. பார்கவம் ராமம் அப்படின்னா யாரு? பரசுராமம் அப்படிங்கிறதாக இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் நாற்பதாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். இதோட இந்த பாலகாண்டம் அப்படிங்கிறது முடிய போறது இல்லையா? அந்த நாற்பதாவது ஸ்லோகம் என்ன?
அதனுடைய பத விபாகம் அன்வயம் பார்க்கலாம். மூல ஸ்லோகா ததஹ சர்வஜனானந்தம் குர்வாணச்சேஷ்டிதைஹி ஸ்வகைஹி தாம் அத்யுவாச காகுஸ்தஹ சீதையா சகித சுகம். ததஹ சர்வஜனானந்தம் குர்வாணஹ சேஷ்டிதைஹி ஸ்வகைஹி தாம் அத்யுவாச காகுஸ்தஹ சீதையா சகித சுகம் அப்படிங்கிறது நாற்பதாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னன்னாக்கா, சீதா தேவியுடன் கூடியவரான ராமர் தன்னுடைய அயோத்தியா அப்படிங்கிற ஜனங்களுக்கு அந்த அயோத்தியா புரிக்கு வந்ததுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷம் அடைந்தாளாம். இதை கேள்விப்பட்ட உடனே அவ்வளோ அவளுக்கெல்லாம் பரமானந்தம். அப்படி ஒரு ஆனந்தத்துல எல்லையே இல்லாத சர்வஜனானந்தம், எல்லாருக்குமே ஒத்தர் விடாத அனைவருமே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாராம். இந்த விஷயத்த கொண்டாடினாளாம் மகிழ்ச்சியா. எப்படி? காக்குஸ்தகான யாரு? ராமஹா சீதையா சகிதஹா தாம் அத்யுவாச. அந்த அயோத்தியான்ற நகரை சீதாதேவியுடன் அந்த அயோத்தியாவுக்கு ராமர் வந்துட்டார் அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எல்லோருமே ரொம்ப அந்த எல்லையற்ற மகிழ்ச்சின்னு சொல்லுவா இல்லையா, அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை அவர்களுக்கு உண்டு பண்ணினார். குர்வானஹா யாரு? ராமஹா இல்லையா? பண்ணிட்டு அது மட்டும் இல்ல, சீதையா சகித சுகம், அங்கேயே அயோத்தியாலேயே ரொம்ப சுகமா ஹாப்பியா சந்தோஷமா இருந்துன்னு வந்தார். யாரு? ராமர். அந்த தனுர்பங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வில்லை முறித்த பிறகு பரசுராமரை வென்று அயோத்தியா நகரத்திற்கு வந்த அந்த விஷயத்தை அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே அப்படி கொண்டாடுறா. அவளுக்கு அப்பேற்பட்ட ஆனந்தம் இல்லையா? அப்படி ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி விட்டு ராமர் சீதா தேவியுடன் சுகமாக அயோத்தியாவில் இருந்தார் அப்படிங்கறத இந்த நாற்பதாவது ஸ்லோக கால பரியந்தம் இந்த பாலகாண்டம் அப்படிங்கிறது இதோட முடிவு பெறுறது. ததசர்வ ஜனானந்தம் குர்பான சேஷ்டிதைஹி ஸ்வகைஹி தாம் அத்யுவாச காகுஸ்தஹ சீதையா சகித சுகம். இல்லையா? பாருங்க, பதவிபாகா ததஹ சர்வஜன ஆனந்தம் குர்வாணஹ சேஷ்டிதைஹி ஸ்வகைஹி தாம் அத்யுவாச காகுஸ்தஹ சீதையா சகிதஹ சுகம் இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः ததஹ ஸ்வகைஹ சேஷ்டிதைஹ சர்வஜன ஆனந்தம் குர்பானஹ. அதாவது இதுவரை அவரால் செய்யப்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே சீதையை அழைச்சிட்டு வர்றது, அது தனுர்பங்கம் அப்படிங்கிறத பண்ணது, பார்கவன் சொல்லக்கூடிய பரசுராமரை ஜெயிச்சது, இப்பேற்பட்ட உன்னதமான விஷயங்களை, அதே மாதிரி ஆஹ் விஸ்வாமித்திரருடைய அந்த யாகங்களை சம்ரக்ஷணம் பண்ணது, இந்த மாதிரியான செயல்கள் மூலமாக வெற்றியை கண்டு அயோத்தியா நகரத்திற்கு திரும்பிய அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சர்வஜனா எல்லோருமே ஆனந்தம் அப்படிங்கிற விஷயத்தை அடைந்ததுனால காகுஸ்தகா தாம் அந்த அயோத்தியாம் அந்த அயோத்தியா நகரம் பிரதி வந்த அந்த ராமரை அவ்வளவு சந்தோஷமா வரவேற்றாளாம். யாரு? அந்த மக்கள் எல்லோருமே. அது எப்படி தெரியுது? அவளுடைய சந்தோஷத்தினுடைய வெளிப்பாடின் மூலமாக தெரிகிறது. அப்படி வரவேற்ற அந்த ராமர் சீதையா சகிதா சுகம் அத்யுவாச, சீதாவுடன் இணைந்து அந்த அயோத்தியா நகரத்தில் சுகமாக இருந்தார் அப்படிங்கிறது வரைக்கும் இந்த நாற்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் இருக்கக்கூடிய பாலகாண்டத்தினுடைய தாத்பரியமா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ தாத்பரியம் என்ன, அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. பశ్చాத் ஸ்வகைஹி சேஷ்டிதைஹி, பశ్చాத்ன பிறகு, ஸ்வகைஹி சேஷ்டிதைஹி அவரால் செய்யப்பட்ட அனைத்து நிகழ்வுகளையும் சர்வஜனானந்தம் குர்பானஹா தன்னுடைய மக்கள் இருக்கா இல்லையா, அவ அவ வெளிப்படுத்தக்கூடிய அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தோட அயோத்தியாம் பிராப்பிய தன்னுடைய அயோத்தியா நகரத்திற்கு வந்து சி ராமஹா சீதையா சகிதா சுகம் அத்யுவாச, சீதாவுடன் கூடி சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார் அப்படிங்கிற மகிழ்ந்து வந்தார்ன்ற மாதிரியான இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் பாலகாண்டம் முடியறது. வியாக்கரணம் என்ன? சந்தி சர்வஜன பிளஸ் ஆனந்தம் சவர்ண தீர்க்க சந்தி, குர்வானஹ பிளஸ் சேஷ்டிதைஹி விசர்க சகாரஹ தத்திதாந்தாக ககுத்தஸ்ய கோத்ராபத்யம் புமான் காகுஸ்தஹ, ககுத்தஸ்ய கோத்ராபத்யம் புமான் காகுஸ்தஹ. யாரு? ராமருக்கு காகுஸ்தஹான்னு பேரு. இது ஸ்ரீ ராமோதந்தே பாலகாண்டா சமாப்தஹ. பாருங்கோ, இது வரைக்கும் நாம நடத்தின அந்த விஷயங்களை சாரபூதமா என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்கா வாசிக்க போறோம். எப்படி இது வரைக்கும் நடந்த அந்த விஷயங்களை சம்ஸ்கிருதத்துல என்னென்ன விஷயங்கள் பார்த்தோம் அப்படிங்கறத அப்படியே பாருங்க. அகம் ஸ்ரீவத்ச அங்கித வக்ஷசம் ஸ்ரீபதிம் விஷ்ணும் நமஸ்கிருத்ய ஸ்ரீ வால்மீகினா பூர்வம் உக்தம் ஸ்ரீ ராமோதந்தம் நாம கதாம் வதிஷ்யாமி. அகம்னா அந்த ராமோதந்தம் எழுதக்கூடிய கவி சொல்றார், ஆத்தர். அகம் நான், ஸ்ரீவத்ச அங்கித வக்ஷசம், ஸ்ரீவத்சம் என்று சொல்லக்கூடிய அந்த அது என்ன சொல்றது, ஒரு மச்சம் சொல்லுவா இல்லையா, அத பக்ஷசம் தன்னுடைய மார்பிள தாங்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீபதிம் சீதா பிராட்டியுடன் கூடிய அல்லது மகாலட்சுமியுடன் கூடிய விஷ்ணு நமஸ்கிருத்திய மகாவிஷ்ணுவை வணங்கி ஸ்ரீ வால்மீகினா பூர்வ முக்தம் வால்மீகி பகவானால முன்னால் சொல்லப்பட்ட ஸ்ரீ ராமோதந்தம் நாம கதாம் வதிஷ்யாமி, ஸ்ரீ ராமோதந்தம் என்ற பெயரை கொண்ட இந்த கதையை வதிஷ்யாமி சொல்ல போகிறேன். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸ்லோக நம்பர் ஒண்ணுல இருந்து நாற்பது வரைக்கும் இருக்கிறத அப்படியே சம்ஸ்கிருத தாத்பரியங்களை எடுத்து இங்க அப்படியே பேராகிராஃபா மாத்திருக்கா பாருங்க. படிச்சுட்டே வர உங்களுக்கு அழகா புரியும், பொறுமையா கவனமா கேளுங்க. பூர்வம் விஸ்ரவசா நாம முனிஹி ஆசீத். சஹ புலசத்யஸ்ய புத்திரஹ. விஸ்ரவசः முனையே கலத்ரத்வயமாசீத். தே நாம கைகேயி இடாவிடா ராவணः கும்பகர்ணः விபீஷணः ச கேகேசீதா சீயாः புத்திராः கைகேசீயாः புத்திராः. சூர்பனகா தேஷாம் சகோதரி. குபேரः இடாவிடாயாः புத்திரः ஆசீத். ராவணः தஸ்ய அனுஜௌ சக தபஸ் ஆசிரிதவான். அतः तेषां मध्ये ब्रह्मा प्रत्यक्षीकृतवान्। ततः ते इष्टान् वरान् वव्रिरे। रावणः मानुषादन्यैः अवध्यत्वं वरं प्राप्तवान्। तस्य सहोदरः कुम्भकर्णः निर्देवत्वभावम् इच्छया सः निद्रावत्वं वरं प्राप्तवान्। अतः सः सर्वदा निद्रां कृतवान्। रावणस्य सहोदरः विभीषणः सः सत्त्वगुणसम्पन्नः आसीत्। सः विष्णुभक्तिं प्रार्थितवान्। तेभ्यः नाम रावणः, कुम्भकर्णः, विभीषणः एतान् वरान् दत्त्वा ब्रह्मा तत्रैव अन्तर्दधे। तदनन्तरं सः लङ्कापुरीं गतवान्। तत्र सः धनाधिपं जित्वा पुष्पकविमानं च हत्वा तत्रैव सुखम् अवसत्। राक्षसाः पाताललोके अवसन्। यदा रावणः कुबेरं जित्वा लङ्काम् अवसत् तदा ते रावणं समाश्रित्य लङ्कानगरे सुखम् अवसन्। मय नाम एकः राक्षसः आसीत्। सः असुराणां नायकः। तस्य पुत्री मन्दोदरी। दशाननः रावणः तां विवाहं कृतवान्। पश्चात् मेघनादः नाम सुतम् उत्पादयामास। लङ्कानृपः रावणः रसां पातालं च जितवान्। पश्चात् सः सर्वान् लोकान् आक्रमयन् महिलाः च अपहरितवान्। रावणः वैदिककर्म दूष दूषितवान्।
द्विजान् अर्दयति स्म। पश्चात् तस्य पुत्रेण युद्धे इन्द्रमपि अपीडयत्। रावणः तस्य किङ्करैः कल्पकवृक्षः पुनः आनाय स्थापितवान्। अतः सः लङ्कायां बहुकालम् अवसत्। पश्चात् तस्मिन् समये देवाः ब्रह्मा समीपे गत्वा रावणस्य विचेष्टितं सर्वम् उक्तवन्तः। यदा देवाः विधातारम् उक्तवन्तः तदा सः तत् श्रुत्वा सुरैः सह दुग्धोदधेः तटं प्राप्य श्री महाविष्णुं नानाविध स्तवैः सन्तुष्टवान्। अत्र महाविष्णुः तेषां मध्ये आविर्भूय पितामह त्वं किमर्थं देवगणैः सह अत्र आगतः इति पृष्टवान्। पश्चात् ब्रह्मा रावणात् पीडाम् अवदत्। तत् श्रुत्वा श्रीविष्णुः अर्षयन् धातारम् अवदत्, ए अज, भयं मास्तु, त्वं देवगणैः सह गच्छ। अहं दशरथस्य पुत्ररूपेण जनित्वा दशाननम् अनुष्यामि। सर्वे देवाः अपि आत्मांश्चैः च भूमौ रावण निग्रहे मम सहायं कर्तुं वानररूपिणम् इव जायेरन्। महाविष्णुः एवं समाधानं वाक्यम् उक्त्वा तत्र एव अन्तर्गतः। महाविष्णोः वाक्येन सन्तुष्टः ब्रह्मा सन्तोषेण देवाः सह प्रायात्। पश्चात् इन्द्रः वालिनं नाम वानरम् अजीजनत्। सूर्यः सुग्रीवं नाम अजीजनत्। वायुः हनुमन्तं च नाम अजीजनत्। ब्रह्मा पुरा एव जाम्बवन्तः च जनयामास। इत्थम् अन्ये च देवाः बहून् कपीन् च अजनयन्। पश्चात् वाली वानरसङ्घानां परिवृढः नाम नायकः अभवत्। सः स्वस्य जनपरिवारेण सह किष्किन्धाम् अवसत्। सूर्यवंशे दशरथः नाम राजा आसीत्। तस्मै कलत्रद्वयमास् कलत्रत्रयमासीत्। परन्तु परन्तु अपि ताभ्यः सन्तानभाग्यं न प्राप्तवन्तः। दशरथः पुत्ररहितः आसीत्। अतः सः सुमन्त्रवचनात् सुपुरोहितः ऋष्यशृङ्गम् आनीय पुत्रकामेष्टिम् आरब्धवान्। दशरथः पुत्रकामेष्टि यागं कृतवान्। यागसमये कश्चित् अग्नेः उत्थितः पायसं चरं गृहीत्वा त्वम् एतत् पत्नीः प्राशय इति उक्त्वा सः नृपाय अदात्। दशरथः तत् पायसं गृहीत्वा स्वस्य पत्नीः प्राशयत्। ताः च नृपात् पायसं गृहीत्वा गर्भम् अधारयन्। दशरथस्य पुत्रकामेष्टियागस्य फलेन पूर्णे समये कौसल्या सज्जनाम्भोज भास्करः इव श्रीरामचन्द्रम् अजीजनत्। तथा कैकेयी अपि भरतम् अजीजनत्। ततः सुमित्रा लक्ष्मणः शत्रुघ्नः इति पुत्रद्वयम् अजीजनत्। पश्चात् राजा दशरथः द्विजैः तेषां जातकर्मादिकम् अकारयत्। ते रामः लक्ष्मणः भरतः शत्रुघ्नः अन्योन्येन वर्धन्ते। ते सर्वे सकलासु च विद्यासु नैपुण्यं प्राप्तवन्तः। पश्चात् विश्वामित्रः मुनिः आगत्य तस्य यज्ञरक्षणार्थं शक्तिधर उपमं रामं प्रेषयतु इति अयाचत्। अतः राजा दशरथः वसिष्ठस्य वचनात् लक्ष्मणेन सह रामं कृच्छ्रेण कौशिकस्य करे ददौ। पश्चात् विश्वामित्रः रामलक्ष्मणौ गृहीत्वा गच्छन् ताभ्यां बल अधिबल मन्त्रद्वयं च सर्वाणि अस्त्राणि च उपदिते उपदिदेश। धीमान् सलक्ष्मणः रामः कौशिकेन प्रचोदितः लोकपीडनतत्परां ताटकाम् अवधीत्। पश्चात् रामः कौशिकेन सह सिद्धाश्रमं प्राप्तवान्। तत्र कौशिकः यागम् आरब्धवान्। अतः राक्षसाः च तत्र समागमन्। पश्चात् रामः मारीचम् अस्त्रेण अर्णवे क्षिप्तवान्। अतः सुबाहुप्रमुखान् च हत्वा कौशिकमुनेः यज्ञं च अपालयत्। यज्ञरक्षणानन्तरं कौशिकेन नीयमानः रामः सहानुजः अकल्यायाः शापं निर्मोक्षं कृतवान्। अतः मिथिलां गत्वा जनकं सम्प्राप। यदा रामः मिथिलां प्राप्तवान् तदा सः जनकेन अर्चितः। अतः कौशिकेन प्रचोदितः सीतानिमित्त सीतानिमित्तमानीतम् ऐश्वरं धनुः भवञ्ज। ततः मिथिलाधिपः जनकः दशरथं दूतैः आनाय तस्य पुत्रेभ्यः नाम रामादिभ्यः रामः लक्ष्मणः भरतः शत्रुघ्नः सीताद्याः नाम सीता ऊर्मिला माण्डवी श्रुतकीर्तिः कन्यकाः ददौ। ततः गुरुनियोगेन कृतविवाहः राघवः सहानुजः तेन जनकेन उरुमानितः निर्ययौ। तत् धनुर्भङ्गम् आकर्ण्य आयान्तं रोषभीषणं परशुरामं विजित्य राघवः अयोध्यां गतवान्। पश्चात् स्वकैः चेष्टितैः सर्वजन आनन्दं कुर्वाणः अयोध्यां प्राप्य रामः सीतया सहितः सुखम् अध्युवास इति श्रीरामोदन्ते பாலகாண்டः சமாப்தः. இப்படியாக இதை படிச்சா உங்களுக்கு அர்த்தம் புரியுறதான்றதை மட்டும் நீங்க சொல்லணும். இப்ப படிச்சுன்னா அந்த பேராகிராஃப் படிச்சா
புரியுது அடியேன்.
ஆஹ் அர்த்தம் உங்களுக்கு புரியணும்.
நல்லா புரியுது சுவாமி.
புரியுது அடியேன்.
ஆஹ் அப்பதான் நம்ம சம்ஸ்கிருதம் ஆஹ் இவ்வளோ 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 நாற்பது ஸ்லோகமா நம்ம வாசன அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன பண்ணிருக்கா பாருங்க. அழகா சம்ஸ்கிருதத்துல பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருக்கா. இதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன், நீங்க எழுதுங்கோ, நீங்க படிங்கோ.
ரொம்ப நல்லா இருக்கு
உங்களுக்கு படிச்சா அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியணும். அதுதான் நம்ம இதை படிக்கிறதுனுடைய பலன்.
அடியேன். ரொம்ப நல்லா இருக்கு. Very nice.
தன்யவாதா. நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் இந்த பேராகிராஃப் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன்.
தன்யவாதம்.
எழுதி உட்காந்து படி படிச்சு பாருங்க. படிச்சா உங்களுக்கு அர்த்தம் புரியணும். தாசம். தன்யவாதா.
அடியேன்.
धन्यवाद.
தன்யவாதம்.
தன்யவாதம் சுவாமி.
சுவாமி.